இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி, அதே சைனாக்கு முப்பது சதவீதம் தான் வரி. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை விட Russia கிட்ட இருந்து எரிவாயு அதிகமாக வாங்கிட்டு இருக்க கண்ட்ரி எதுன்னு கேட்டீங்கன்னா China தான். அது வந்து கச்சா எண்ணெயா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கோலா நிலக்கரியா இருக்கலாம், திரவ நிலை எரிவாயுவா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து குழாய் எரிவாயு, இந்த மாதிரி அதிக எரிவாயுவை வந்து Russia நாட்டுல இருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்றது எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா China தான். ஆனா America சைனாக்கு வெறும் முப்பது சதவீதம் தான் வரி விதிச்சிருக்காங்க. எதுக்கு? America வுக்கும் சைனாவுக்கும் உள்ள இறக்குமதி ஏற்றுமதி. அதே India வந்து சைனாவை விட கம்மியா தான் வாங்கிட்டு இருக்கு. ஆனா நமக்கு வந்து ஐம்பது சதவீதம் தான் வரி. இதுக்கு India தரப்புல இருந்து ஒரு காரணம் கூறப்பட்டிருக்கு. India பாகிஸ்தான் மோதல்ல வந்து America தலையிட்டு தான் வந்து போரை வந்து நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு America அறிவிச்சது. அதை வந்து India வந்து முற்றிலும் வந்து மறுத்தது. இதுதான் வந்து ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படின்னு வந்து கூறப்படுது. America தரப்புல China வந்து நாங்க வந்து இப்போதைக்கு முப்பது சதவீதம் தான் வரி கொடுத்துருக்கோம், ஆனா போக போக காலநிலை வந்து மாறலாம்னு சொல்லிட்டு Donald trump வந்து அதிரடியா வந்து தெரிவிச்சிருக்காரு. புரிஞ்சவங்க லைக் பண்ணிக்கோங்க, புரியாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க.